Hello sir.
ஆ, என்னடா சுந்தரேசா சாக்லேட்டு?
எனக்கு கம்ப்யூட்டர் லைன்ல வேலை கிடைச்சிருக்கு சார். ஏதோ ஜாவா தெரிஞ்சனால தப்பிச்சேன் சார்.
ஓ.
சாக்லேட் எடுத்துங்க சார். ஒன்னே ஒன்று எடுத்துங்க சார், எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ஆ, very good very good. கலக்
சட்டமன்ற பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற உதயநிதி ஸ்டாலின் எனும் நான் சட்ட முறைப்படி.
Hello sir.
Yes.
Hello sir.
என்னப்பா சுந்தரேசா?
இந்தாங்க சார் சாக்லேட்.
ஐ, பத்து ரூபாய் சாக்லேட்டு.
புதுசா பைக் வாங்கியிருக்கேன் சார், அதுக்கு தான்.
ஓ, இப்பதான் சேர்ந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள பைக் வாங்கிட்டியா?
ம்.
வெரி குட் வெரி குட். கலக்க.
உதயநிதி ஸ்டாலின் எனும் நான் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும்.
யாருங்க?
Who is that? உன் சுந்தரேசன்டா, உன் சுந்துடா.
சாரு.
ஹாய் ப்ளீஸ் மா, I forgot your birthday. Sorry டா, today we will have dinner at Taj Coromandel. Please dear. Okay மா, please stay on the line, stay on the line. Hi டா.
வணக்கம் சுந்தரேசன் சார்.
புதுசா ஒரு கார் வாங்கியிருக்கேன்டா, இந்த பக்கமா வந்தேன், அதான் உன்னை பார்த்து ஸ்வீட் கொடுக்கலான்னு.
ஆ, போடுங்க sir.
Hi.
Thanks sir. Very good.
Sir, அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி விரைவில் வழங்கப்படுவதா இருக்கிற தகவல் வருது.
யார் சொன்னா?
தகவல் பரவுது சார். திமுக வட்டாரங்கள், திமுக வட்டாரங்களுக்கு.
எங்கேருந்து வந்துச்சு தகவல்? எனக்கு வராத தகவல் உங்களுக்கு எப்படி வருது தெரியல.
ஒருவேளை துணை முதல்வர்.
கலக்குங்கன்னு சொன்ன ஒரே குத்தத்துக்காக ஒரு மனுஷன் ரெண்டு வருஷத்துல இந்த கலக்கா கலக்குவான். மத்த ஃபீல்டுல ஒருத்தன் இருபது வருஷத்துல காட்டுற வளர்ச்சிய நம்மால் ரெண்டே வருஷத்துல.
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாகணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க.
வெக்கமா இல்ல?